ஈஸ்ட்ரோஜனோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம உடம்போட வெப்பநிலையை சரியான முறையில் வந்து அதனால் நிர்வகிக்க முடியாது. அதனால தான் சிலருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லா வேர்த்து கொட்டுறது, அதே மாதிரி உடம்பு நல்லா ஹீட் ஆகிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறது. ஸோ இந்த நிலையை தொடர்ந்து படபடப்பும் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த ஈஸ்ட்ரோஜன் தான் நம்மளுடைய இந்த இதய துடிப்பையுமே வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எமோஷன்ஸ், ஸோ நம்மளுடைய அமெக்டலாட் அப்படிங்கிறது தான் வந்து எமோஷன்ஸுக்கான ஒரு சென்டர். ஸோ இந்த சென்டர்லையுமே வந்து நம்ம ஈஸ்ட்ரோஜனோட தாக்கம் வந்து இருக்கும். ஈஸ்ட்ரோஜனோட அளவு ரொம்ப கம்மி ஆகுது அப்படின்னா நம்ம சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் கூட அதிகமாக பதட்டப்படக்கூடிய ஒரு நிலை. என்னால் வந்து இந்த கவலைகள் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸை என்னால் ஹேண்டில் பண்ணவே முடியல, அதிகமாக வந்து கோபம் வந்து வருது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து ரொம்ப பதட்டப்படுறேன், பயப்படுறேன். இது எல்லாமே வந்து நம்மளுடைய இந்த அமெக்டலாடு அப்படிங்கிற மூளையோட பகுதியில் வந்து பாதிப்பு உண்டாகும் போது தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருது. இதற்கு காரணமும் ஈஸ்ட்ரோஜனோட அளவும் ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவும் வந்து குறையிறது தான். ஸோ இந்த அளவுக்கு நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன்கிறது நம்மளுடைய பிரெயினோட மொத்த ஃபங்க்ஷனையுமே வந்து பாதிக்கிறதுனால நிறைய மாற்றங்கள் நம்ம உடம்புல வந்து உண்டாகுது. முக்கியமாக நமக்கு உடல் அளவுலையும் மனதளவுலையும் வந்து ரொம்ப சோர்வான ஒரு நபராக வந்து மாற ஆரம்பிக்கிறோம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.